Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சென்னையில் தேசிய பாதுகாப்பு விழிப்புணர்வு அமைப்பு சார்பில் பாகிஸ்தானில் நடக்கும் மனித உரிமை மீறல்கள் குறித்த பயிலரங்கம் நடைபெற்றது. சென்னை அண்ணா நகரில் உள்ள ஜெயகோபால் கரோடியா விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில் தேசிய பாதுகாப்பு விழிப்புணர்வு அமைப்பின் சென்னை கிளை சார்பில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தேசிய பணிப்பாளர் ஜஸ்பீர் சிங் தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பேராசிரியர் நிரஞ்சன், ஓய்வு பெற்ற ஐ பி எஸ் அதிகாரி பாலச்சந்திரன் மற்றும் பாதுகாப்பு நிபுணர்கள், கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பாகிஸ்தான் அரசின் இராணுவ ஆட்சியில் நடக்கும் மனித உரிமை மீறல்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. தேசிய பாதுகாப்பு, எல்லைப் பகுதிகளில் உருவாக்கும் நுண்ணறிவு சவால்கள் குறித்தும் விளக்கப்பட்டது. பாகிஸ்தானின் தீவிரவாத ஆதரவு நடவடிக்கைகள் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எவ்வாறு ஆபத்தை ஏற்படுத்துகின்றன என்பது பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் சமூக ஒருமைப்பாடுதான் நாட்டின் உண்மையான பாதுகாப்பு என சிறப்பு விருந்தினர்கள் எடுத்துரைத்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.